கார்த்திகை மாதம் என்பது ஆன்மீக சிந்தனை நிறைந்த தெய்வங்களின் அருளை பெறும் மாதமாக கருதப்படுது. 2025ஆம் ஆண்டு இந்த கார்த்திகை மாதத்துல மேஷ ராசி அன்பர்களுக்கு கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் அதன் தாக்கம் எப்படி இருக்கும், எந்தெந்த துறைகளில் முன்னேற்றம் இருக்கும், கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, சிறப்பான பலன்களை பெற அவர்கள் மேற்கொள்ள வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில நம்ம முழுவதுமாக பார்க்க போகிறோம். கிரகங்களின் நிலையை பொறுத்து மேஷராசிக்கு அதனோட தாக்கம் எப்படி இருக்க போகுது தெரியுங்களா? மேஷராசி அன்பர்களுக்கு கார்த்திகை மாதத்துல கிரகங்களின் சஞ்சாரம் உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான ஏற்ற இறக்கங்களை கொடுக்க வல்லதா இருக்க போதுங்க. குரு பகவான் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 3ஆம் இடத்துல வக்கர நிலையில இருக்காரு. இதனால உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை குறையலாம். அதே நேரத்தில் இளைய சகோதரர்களிடம் கவனம் தேவை. உங்களோட முயற்சிகளுக்கு விடாமுயற்சி ரொம்பவும் அவசியமாகுது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்துல இருக்காரு. விரயஸ்தானத்தின் தொடக்கமா இது பார்க்கப்படுதுங்க. அதாவது விரய சனியின் தொடக்கம். செலவுகள் கூடும், தூக்கமின்மை, வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்தில் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் ராகு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்காரு. கேது 5ஆம் இடமான பூரிய புண்ணியஸ்தானத்துல இருக்காருங்க. ராகுவால லாபங்கள் பெருகும், மூத்த சகோதரர்களோட ஆதரவு கிடைக்கும். கேதுவால புத்தி தடுமாற்றம், பிள்ளைகள் மீது அதிக கவனம் நீங்க செலுத்துறதுக்கு தேவையா இருக்குங்க. அதே போல செவ்வாய் ராசிநாதன் நிலை மாற்றம் பெறுவதனால உங்களோட பலன்கள் மாறுபடுங்க. ராசிநாதன் பலத்தை பொறுத்து உங்களோட உடல்ல ஆரோக்கியமும் துணிச்சலும் அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவும் வாய்ப்புகள் இருக்கு. சூரியன் அண்ட் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 8ஆம் 9ஆம் இடங்கள்ல இருக்காங்க. இதனால எதிர்பாராத தன லாபம், சில குழப்பமான விஷயங்களும் உங்களுக்கு நடக்க இருக்கு. அதே நேரத்தில் நிறைய பயணங்களை மேற்கொள்வீர்கள். அதே நேரத்தில் தந்தையோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கார்த்திகை மாதம் மேஷராசிக்கான பொதுவான பலன்கள் என்ன தெரியுங்களா? பொருளாதாரம் மற்றும் நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் ராகுவின் வலுவான நிலையினால எதிர்பாராத பணவரவுகள் இருக்கும். முதலீடுகளில் இருந்து நல்ல ஆதாயம் பெற வாய்ப்பு இருக்குங்க. அதே நேரத்தில் 12ஆம் இடத்துல சனி இருப்பதனால செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகலாம். தேவையற்ற பயணங்கள், மருத்துவ செலவுகள் அல்லது ஆடம்பர செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பெரிய முதலீடுகள் செய்வதற்கு முன் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது நல்லது. இது மேலாண்மையில் கடுமையான கட்டுப்பாட்டை நீங்கள் கடைபிடிச்சே ஆகணும். தொழில் மற்றும் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் வேலை பார்ப்பவர்களுக்கு சற்று அலைச்சல்களும் மேலதிகாரிகளின் அழுத்தமும் இருக்கும். சக ஊழியர்களிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். வேலையை மாற்ற முயற்சிப்பவர்களுக்கு சாதகமான மாதமாக இது அமையுங்க. கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்க போது பழைய பாக்கிகள் தாமதமாக வந்து சேரும். வெளிநாடு சம்பந்தமான தொழில் முயற்சிகளில் ஈடுபடுபவர்களுக்கு வெற்றி தரும் மாதமாக இருக்கும். போட்டி நிறைந்த சூழ்நிலையை நீங்கள் சமாளிக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க.
குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் விருந்தினர் வருகை மற்றும் சுப செலவுகள் இருக்கும். கணவன் மனைவியிடையே பழைய விஷயங்களில் சிறு சிறு சலசலப்புகள் ஏற்பட்டு மறையும். வீண் பேச்சுகளை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேதுவின் சஞ்சாரத்தால் பிள்ளைகளோட கல்வியில் அதிக கவனம் தேவை. அவர்களுக்கு தகுந்த ஆலோசனை வழங்குவது உங்களோட கடமையாக நீங்கள் எடுத்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. அலைச்சல் மற்றும் வேலைபளு காரணமாக உடல் சோர்வு ஏற்படலாம். வாகனங்களை ஓட்டி செல்லும் பொழுது கவனம் ரொம்பவும் அவசியம். உணவு மற்றும் உறக்கத்தில் நீங்கள் கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணுங்க. மேஷராசிக்காரர்கள், அதாவது கார்த்திகை மாதத்தில் மேஷராசிக்காரர்கள் இந்த பரிகாரங்களை மட்டும் செஞ்சு பாருங்க. கார்த்திகை மாதம்ன்றது முருகப்பெருமானுக்கு உகந்த மாதம். மேஷராசிக்கு அதிபதியான செவ்வாயின் அம்சம் கொண்ட முருகனை வணங்குவது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தரும். முருகப்பெருமான கார்த்திகை மாதத்தில், குறிப்பாக கார்த்திகை நட்சத்திரம் வரும் நாட்களில், சிவராத்திரி நாட்களில் சேர்ந்து வருங்க. அங்கே அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வழிபடணும். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபடுவது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை தரும். சனியோட தாக்கம் உங்களுக்கு நிறைய இருக்கிறது. அது குறைய என்ன பண்ணணும்னா, விரய சனியின் தாக்கம் இருப்பதனால சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர சந்நிதியில் எள் தீபம் ஏற்றுவது, ஆஞ்சநேயரை வணங்குவது ஆகியவை நல்ல மற்றும் ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற முதியோர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யலாம். அதே போல் குரு பகவான் வக்கர நிலையில் இருப்பதனால மனசோர்வு மற்றும் தடைகள் நீங்க வியாழக்கிழமை தோறும் தட்சணாமூர்த்திக்கு கொண்டை கடலை மாலை சாற்றி வழிபாடு செய்யலாம். முடிந்தால் குருபலன் தரும் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது ரொம்பவும் நன்மை பயக்கும். உங்களுக்கான பொதுவான பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தினமும் காலையில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் செவ்வாய் அவருக்குரிய ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரிப்பதின் மூலம் உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். 2025ஆம் ஆண்டில் கார்த்திகை மாதம் மேசராசி அன்பர்களுக்கு பொருளாதார ரீதியாக லாபத்தையும் அதே சமயம் செலவுகள் மற்றும் உழைப்பில் சவாலையும் கொடுக்க வல்லதாக இருக்கும். விரய சனியின் ஆரம்பம் என்பதனால செலவுகளை கட்டுப்படுத்துறதுலையும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறதுலையும் நிதானமாக இருக்கணும். அதே நேரத்தில் நிதானமாக பேசணும். இந்த மூன்றும் முக்கியம். இந்த மூன்று விஷயங்களையும் நீங்கள் செயல்படுத்தினீங்கனாலே போதும், உங்களுக்கு இந்த ஒரு கார்த்திகை மாதம் மிகவும் ஒரு நல்ல மாதமாக அமையும். விடாமுயற்சி மற்றும் ஆன்மீக நாட்டம் இந்த மாதம் உங்களுக்கு சிறந்த பலன்களை ஈட்டு தரும். உங்கள் ராசிநாதன் செவ்வாயின் அருளையும் கார்த்திகை நாயகனான முருகனின் அருளையும் முழுமையாக பெற்று இக்காலகட்டத்தை சிறப்பாக மாற்றிக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மேலும் மேஷ ராசிக்கான கார்த்திகை மாதத்துக்கான துல்லியமான கிரக சஞ்சாரம் பற்றி தனிப்பட்ட பலன்களை தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா நிச்சயமாக அதற்கான விஷயங்களை கமெண்டில் சொல்லுங்கள். அதற்கான காணொலியை நாம் மேட் பண்ணலாம். இந்த காணொலி பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.